விஜய் நடித்த கில்லி படத்தோட ரீரிலீஸ் தியேட்டர் ரெஸ்பான்ஸையும் Thalaivar Rajinikanth அவர்கள் நடித்த பாபா படத்தோட ரீரிலீஸ் தியேட்டர் ரெஸ்பான்ஸையும் போட்டு விஜய் ரசிகர்கள் ஒரு சில காரியங்களை சோசியல் மீடியாக்களில் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது பாபா படத்துக்கெலாம் பார்க்குறதுக்கே ஆள் இல்லை, கூட்டமே வரல, ஆனால் கில்லி படத்துக்கு தான் கூட்டம் பிச்சுக்குது, அள்ளுது, வசூல் குவிக்குது அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இது பற்றி நம்ம பிஸ்மி வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அந்த வசூல் அப்படிங்கிறது சுத்த பொய், அவ்வளோ வசூல்லாம் கிடையவே கிடையாது, தமிழில் எந்த படமும் இல்லை, தியேட்டர்கள்லாம் நிறைய மல்டிப்ளெக்ஸ்லாம் மூடப்பட்டிருக்கு, இந்த நேரத்தில் கில்லி படம் வெளியிட்டதுனால ஒரு சில கூட்டங்கள் வருது, ஆனால் இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் கிடைச்ச ரெஸ்பான்ஸ் கிடையாது, அவங்களோட ரசிகர்கள் ஒரு சிலர் பார்க்குறாங்க, மற்றபடி இவ்வளோ வசூல் அவ்வளோ வசூலுங்கிறதெல்லாம் சுத்த பொய் அப்படின்ட்டு பிஸ்மியே சொல்லியிருந்தார். பிஸ்மி விஜய்க்கு எந்த அளவுக்கு சொம்படிப்பார் அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். அவரே சொல்லியிருக்காரு அப்படின்னா அப்போ நீங்களே யோசிச்சுக்கோங்க, கில்லி படம் வந்து இவ்வளோ வசூலா இல்லையா அப்படின்னு. கில்லி படம் வந்து வெற்றி படம் தான், அதை யாருமே மறுப்பதற்கு இல்லை. ஆனால் அதே சமயம் கில்லி திரைப்படம் வந்து ரீரிலீஸ் பண்ண முதல் நாள்லேயே 12 கோடி வசூலுங்கிறாங்க, 7 கோடி வசூலுங்கிறாங்க, 4 கோடி வசூலுங்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்லிகிட்டே இருந்தாங்க. பட் இது எல்லாமே பொய், அவ்வளோ கோடிகள்லாம் குவிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, கம்மியாக தான் வசூல் பண்ணியிருக்கு அப்படின்ட்டு பிஸ்மி சொன்னார். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து பாபா திரைப்படத்துக்கு வருவோம். பாபா திரைப்படம் வந்து அது வெளியான சமயத்தில் அந்த படத்தை மாதிரி ஃப்ளாப் படம் இல்லவே இல்லை அப்படின்னு பேசினாங்க. தலைவரோட கேரியர்லேயே ரொம்ப மோசமான படம் அப்படின்னு பேசினாங்க. அப்படி ஒரு படத்தை ரீரிலீஸ் பண்ணணும் அப்படின்னே முதல்ல யாரும் யோசிக்க மாட்டாங்க. ஆனால் தலைவர் வந்து அப்படி ஒரு படத்தை ரீரிலீஸ் பண்ணி அந்த படத்தையும் ஜெயிக்க வச்சு காமிச்சார்ல, அங்கே நிற்கிறார் தலைவர். அதாவது ஒரு வெற்றி படத்தை ரீரிலீஸ் பண்ணி ஜெயிக்கிறதுக்கும் ஒரு தோல்வி படம் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு படத்தை வந்து ரீரிலீஸ் பண்ணி அந்த படம் மிகப்பெரிய வசூல் குவிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் பாபா படத்தை வந்து வெற்றி படம் அப்படின்னு சொன்னது வந்து தலைவரோட ரசிகர்களோ அல்லது அந்த படத்தை விநியோகம் பண்ணவங்களோ கிடையாது. அதை வெற்றி படம் அப்படின்னு சொன்னது தியேட்டர்காரங்க. அதுவும் ரோகிணி தியேட்டர்லலாம் ஒரு போஸ்டே போட்டிருந்தாங்க, ஆல் டைம் ரீரிலீஸ் ரெக்கார்டு அப்படின்னு. அதாவது 10,000 டிக்கெட்ஸ் வந்து அவங்க தியேட்டரில் மட்டுமே விற்பனையாகிருக்கு, அதுவும் ஃபஸ்ட் வீக்கில் அப்படின்னு. ரோகிணி தியேட்டர் ஓனர் ரேவந்த் வந்து விஜய் அவர்களுடைய தீவிரமான விசுவாசி. அவரே வந்து பாபா பட டைமில் இப்படி ஒரு போஸ்ட் போட்டிருந்தார். ரோகிணியில் மட்டுமே இவ்வளோ அப்படின்னா அப்போ மற்ற இடங்கள்லாம் எவ்வளோ இருந்திருக்கும் அப்படின்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா தலைவரோட பாபா படத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி, அதுவும் ஆர்கானிக்கான உண்மையான வெற்றி. இது புரியாமல் விஜய் ரசிகர்கள் வந்து பாபா படத்துக்கெலாம் கூட்டமே வரல, விஜய் படத்துக்கு தான் கூட்டம் வருது, கில்லிக்கு தான் வருது அப்படின்னு சோசியல் மீடியாக்களில் பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் ரசிகர்களுக்கு நம்ம சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தலைவர் எப்படி பாபா படத்தை ரீரிலீஸ் பண்ணாரோ அதே மாதிரி உங்கள் அண்ணனை சுறா படத்தை ரீரிலீஸ் பண்ண சொல்லுங்கள். சுறா படத்தை ரீரிலீஸ் பண்ணி இப்படி ஒரு சக்ஸஸ் கொடுத்துட்டாருன்னா அவங்க அண்ணன் பெரிய ஆள் தான் அப்படின்னு நாங்களும் ஒத்துக்கிறோம்.